கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்க குடும்பத்தினரும் நன்றாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு கிருபையா தந்த வாக்குத்தத்த வசனமாவது சங்கீத புஸ்தகங்கள் சங்கீத புஸ்தகத்தில் முப்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை தியானிக்க போகிறோம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், செவி கொடுத்தார். அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவரை தேடும் போது அவர் நம்மளுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம தான் சில நேரங்கள்ல சூழ்நிலையை பார்த்து பயம், சோர்வுகள், கலக்கங்கள், குழப்பங்கள் இவைகளெல்லாம் வந்த உடனே ஆண்டவரை தேட என்ன செஞ்சிடறோம், மறந்துடுறோம். என் அன்பு பிள்ளைகளே, நீங்க அதிகாலை இருட்டோடு தேடுங்க. அப்படி நீங்க தேடும்போது அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். என்னை தேடு என்னை கண்டடைகிறவன் பிதாவினிடத்துல என்ன செய்யலாம், பிதாவை கண்டடைகிறான், அவரிடத்துல கிருபையும் தயவையும் பெறுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் அதிகாலையில் ஆண்டவரை தேடும்போது அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும், பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள முடியும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம வேதாகமத்துல பார்க்கும்போது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் மன்னாவை கொடுத்தா அங்க வெயில் ஏற ஏற அதை பொறுக்க தே அதை தேடும் போது, அதை பொறுக்கி கொள்ளும் போது அது என்ன செஞ்சிச்சு, உருகிச்சு. ஆனா அதே வேளையில அதிகாலையில தேடினார்கள், அவர்களுக்கு நல்ல மன்னாவை ஆண்டவர் என்ன செஞ்சாரு, கொடுத்தா. அன்பு பிள்ளைகளே, அந்த நாளையும் நீங்களும் நானும் அதிகாலையிலே தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி தேடும்போது நம்ம அவரை கண்டடைய முடியும். ஆஹ் அப்ப நம்ம வந்து நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அப்ப என் அன்பு பிள்ளைகளே,
அது கரெக்டா பேசுனீங்க. நான் எடிட் பண்ணிடுவேன். நீங்க இப்ப பேசுங்க.
அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் அதிகாலையிலே தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி தேடும்போது நிச்சயமாகவே அவரை கண்டடைய முடியும். வேதாகமத்துல பார்க்கும்போது ரெண்டு நாளாகவும் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பார்க்கும்போது உசியா ராஜாவை பார்க்கிறோம். அவர் அரசாண்ட நாட்கள்ல கர்த்தரை தேடினார். ஆனா அப்படி தேடும் போதுதான் அவர் ராஜ்யபாரம் நன்றாய் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அவருக்கு முந்தியுள்ளவர்களை பார்க்கிலும் அவருக்கு பிந்தி இருந்தவர்களை பார்க்கிலும் அவர் அரசாண்ட நாட்கள்ல அவர் ராஜ்யபாரம் நன்றாய் இருந்தது. காரணம், அவர் கர்த்தரை தேடினார். அவர் கர்த்தரை தேடும்போது அந்த நம்ம ராஜ்யபாரம் கூட ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நீங்களும் நானும் நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் வேலையா, ஊழியமா, ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு பணி செய்கிறீங்களா, எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை தேடுங்க. அது ஒரு முகமாக தேடணும், அதிகாலையில் தேடணும், இருட்டோடு தேடணும். நீங்கள் அப்படி தேடும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் எல்லா காரியத்தையும் செவ்வையாய் நடத்தி தருவா. நீங்கள் அவர் உங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதிகாலமே தேடுகிறேன், அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகின்றேன், ஆர்வமுடன் நாடுகின்றேன். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். அன்பு பிள்ளைகளை, சூழ்நிலையை பாராதீங்க, கர்த்தரை தேடுங்க, அவரோட குடும்பமாக தேடுங்க, தனிப்பட்ட முறையில் தேடுங்க, அதிகாலையில் தேடுங்க, இருட்டோடு தேடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் நான் ஜெபித்ததற்கு பதிலில்லை என்று சொல்லி கலங்குறீங்களா? நீங்கள் அதிகாலையில் ஆண்டவரை தேடுங்க, நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ நம்ம கர்த்தரை தேடும்போது அவர் நமக்கு என்ன செய்கிறாரா? செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வா. தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த இந்த மனமகிழ்ச்சி நாளில் என் அன்பு பிள்ளைகள் யார் யாரெல்லாம் ஆண்டவர் உம்மை தேடுகிறார்களோ, ஆண்டவரை நாங்கள் உம்மை தேடும் போது கண்டடைவோம் என்று சொல்லி பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க ராஜா. அப்போ நாங்கள் செவி கொடுக்கும் போது என்னென்ன காரியங்களில் குழப்பத்தோடு, வேதனையோடு, புலம்பலோடு, ஆண்டவரே துக்கத்தோடு, துக்கத்தில் தாங்க முடியாத துக்கத்தோடு இருக்கிற வேளையில உம்மை தேடும் போது நீங்கள் எங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க ஐயா. ஆண்டவரே, இந்த நாளிலையும் கூட இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கண்ணீரை பார்த்து கொண்டு இருக்கிற யாராக இருந்தாலும் உங்களுடைய கண்ணீரை அவர் காண்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் விண்ணப்பத்துக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் அதிகாலையில் தேடுங்க, குடும்பமாக தேடுங்க, ஒருமுகமாக தேடுங்க. நீங்கள் அப்படி தேடும் போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். பயப்படாதீர்கள், விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொண்டு இருக்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவா. அது வேலையா, திருமணமா, கற்பமா, ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் குழம்பி கொண்டு இருக்கீங்களா, கர்த்தர் அந்த காரியத்தில் ஒரு ஜெயம் தருகிற தேவனாக இருக்கிறா. உங்கள் வாழ்க்கையில் அவர் உங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறா. உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறா. ஆறு மாதம் ஆகிவிட்டதே, என் வாழ்க்கையில் என் ஜெபத்துக்கு பதில் இல்லையே என்று சொல்லி கலங்குறீங்களா?
ஒருமுகப்பட்டு ஜெபிங்க, ஒரு மனதோடு ஆண்டவரை தேடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அவர் செவி கொடுத்து எல்லா நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.